ஏழு மணிக்கு காட்டுறாரா? சரி, ஏழு மணிக்கு அபு அபு ஏழு மணிக்கு காட்டுறேன் இருக்காருல, ஏழு மணிக்கு வரும்போது காட்டுவாரு. காட்டுறேன், எப்படி காட்டுறேன்னு, என்னிடத்திலே அபூதாவுடைய இன்னொரு நுஸ்கா இருக்குது என்று இப்னு ஹஜர் சொல்லி இருக்கும் பொழுது அவர் என்ன பொய் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கிறார். அப்படி இப்னு ஹஜர் சொல்லவே இல்லை. இப்னு ஹஜர் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. இப்னு ஹஜர் சொன்னது என்னன்னா, அபூதாவுதும் தபரானியும் அறிவித்திருக்கிறார்கள் இப்படி சேர்த்து சொல்லிவிட்டாரு. அதை வச்சுக்கிட்டு இன்னொரு ஆளு சொருகிறாரு விளக்க உரைங்கிற பேர்ல. அவர் என்ன சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு நுஸ்கா இருந்திருக்குங்கிறாரு. வேற ஒரு ஆள் தான் அதை சொல்றாரு, யார் சொல்லல, இப்னு ஹஜர் சொல்லவே இல்லை. இதுல வந்து என்னிடத்தில் இன்னொரு ஏடு இருக்குன்னு சொல்லல. அந்த அவுனுல் மஅபூதுடைய விளக்க உரையில் என்ன செய்யறாரு அவரு சொல்றாரு. இப்ப இப்னு ஹஜரை என்னிடத்தில் தனி பிரதி இருக்குன்னு சொல்லி இருந்தா அப்போ ஒரு பிரதி இருந்திருக்குங்கிறதுல அதை ஏத்துக்கலாம். ஒரு பிரதி இருக்கு நிறைய சொல்றாங்க. ஏன்னா பிரதியை உறுதி செய்யக்கூடிய அறிஞர்கள் அவர்கள், இப்னு ஹஜர் போன்ற அவர்கள் எல்லாம் பிரதிகளை உறுதி செய்யக்கூடிய அறிஞர்கள். அப்ப இந்த அபூதாவுதை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்மிடத்தில் இருக்கிற அபூதாவுது அல்லாத வேற ஒரு அபூதாவுடைய பிரதி இப்னு ஹஜர்கிட்ட இருந்ததாக இப்னு ஹஜர் சொல்லல. அவர் என்னதான் சொல்லியிருக்கிறாரு, அவங்க போட்ட புஸ்தகத்திலையும் அப்படி குறிப்பிடல. அவர் கவனக்குறைவா தான் சொல்லியிருக்காரே தவிர அவர் போட்ட புஸ்தகத்திலையும் அப்படி சொல்லல. இப்னு ஹஜர் வந்து சொன்ன வாசகத்துல என்ன செய்யறாரு, அஹ்ரஜ் அபூதாவுதுன்னு போடுறாரு. அதனுடைய சரகுல இந்த மாதிரி அந்த Hadhees உடைய சரகுல இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படிதான் அதுல வந்து விரிவுரையில சரகுனா விரிவுரை அப்படின்னு சொல்றாரு. அதனால இப்னு ஹஜர் எல்லாம் இன்னொரு நுஸ்காவெல்லாம் கிடையாது. ஏன்னா வேற என்ன மேட்ரு, அதுல பேச்சோட பேச்சா அபுதாவுது தபரானி தபரானின்னு போடுற இடத்துல கவனக்குறைவா இந்த கருத்து தான் வந்திருக்குதே அப்படின்னு அந்த அறிவிப்பாளர் கவனிக்காமல் மனிதன் என்ற முறையில அபுதாவுதையும் சேர்த்து விட்டார். கவனக்குறைவா செஞ்சிட்டார். ஒரு இடத்துல கவனமா எழுதிவிட்டார். என்ன பண்ணிட்டாரு, இது அபுதாவுடைய அறிவிப்பு வேற, இது வேற, அவர் வந்து குறைவா அறிவிச்சிருக்கிறாரு, இவர் முழுசா அறிவிச்சிருக்கிறாரு என்று சொல்லி தல்கீஸ்ங்கிற நூல்ல என்ன பண்ணிடுறாரு, அந்த கவனிக்காமல் விட்டதை கரெக்ட் பண்ணிடுறாரு அவரே. அப்ப அபுதாவுது ரெண்டு நுஸ்காவெல்லாம் கிடையாது, அபுதாவுது வேற இது வேற. அப்ப இதுதான் அதுல உள்ள மேட்டரே தவிர அந்த Hadhees வந்து பலவீனமானது என்பதுல நாங்க சொன்னதை வச்சு இது நிரூபிக்க இயலாது. எதை வச்சு, காலத்தால் காலத்தால் இது பண்ணிருக்கிறாங்க, அதெல்லாம் போட இயலாதுங்க. இது ஒரு மேட்டராச்சா. அடுத்து என்னன்னு கேட்டா, அதாவது இருக்கட்டும், இது ஒரு பாயிண்ட். அப்ப அந்த பலவீனம் நிக்கிறது அப்படியே. நேத்து சொன்னதை வச்சு கம்பேர் பண்ணி தானே சொல்றாரு. நேத்து சொன்னதுலயும் நான் சொன்னதான் கரெக்ட், இன்னைக்கு சொன்னதுல நான் சொன்னதான் கரெக்ட், இது ரெண்டுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, வெவ்வேறு விஷயங்கள். அது அது எப்படி நேத்து சொன்ன விஷயம் எப்படின்னு கேட்டா, உறுதியான அறிவிப்பாளர்களுடைய ஆய்வின் அடிப்படையில் ஒருவர் விடுபட்டிருக்கிறார் என்று முடிவு செய்வது நேற்று உள்ள அந்த ஆதாரம். இதுல பலவீனமான ஒரு ஆள் தர்ற வாக்குமூலத்தை வைத்துக் கொண்டு இவர் தான் விடுபட்டிருக்கிறார் என்று கண்டுபிடிப்பது இப்போ உள்ள மேட்ரு. அது வேற இது வேற என்ற காரணத்தினால அந்த பலவீனம் இப்போதும் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து என்னன்னு கேட்டா, அம்ர் இப்னுல் ஹாரிஸ் இதே Hadhees ல தான், ஒரு Hadhees ல பாருங்க, ஜக்காத்தை பத்தி நிறுவுறதுக்கு வந்துட்டு ஒரு Hadhees எடுத்து வச்சாங்க நேத்து, அஞ்சு ஓட்டையா போச்சு. இப்ப இதுல இப்ப எடுத்து வச்சாங்க, ஒரு ஓட்டைக்கு ரெண்டு முட்டு கொடுத்தாங்க, ரெண்டு முட்டுமே அடிபட்டு போச்சு. அடுத்து அடுத்து மூணாவது வகையான ஒரு பலவீனம் என்ன வருதுன்னு கேட்டா, இதனுடைய அறிவிப்பாளர்ல அம்ர் பின் ஹாரிஸ் என்று ஒருத்தர் வர்றார். இது அடுத்த பலவீனம். அம்ர் பின் ஹாரிஸ்ங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவரை பற்றி வரக்கூடிய சில விமர்சனங்களை இவர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப, மனோ இச்சைக்கு ஏற்ப, இன்னும் சொல்ல போனால் உண்மைக்கு மாறாக திரித்து விளக்கம் கொடுக்கிறதுனால் அவரை வந்து என்ன செய்யறாங்க, நல்லவருங்கிற மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. எப்படின்னு கேட்டா, இந்த அம்ர் இப்னுல் ஹாரிஸ் என்பவரை பற்றி ரஹபி அவர்கள் சொல்லும் பொழுது லா துரஃபு அதாலத்துஹு, இவருடைய நேர்மை நிரூபணமாகவில்லை நம்ம மொழிபெயர்த்தோம், அறியப்படலைன்னு தான் சொல்லணும்டாரு. அதனால அது கூட பிரச்சனை இல்லை, ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். அவருடைய நேர்மை அறியப்படவில்லை. இவருடைய ஒரு மனிதரை வந்து ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அவருடைய நாணயமும் நேர்மையும் அறியப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு மனிதனை ஏத்துக்கிறதா இருந்தா இவர் வாப்பா இவருக்கு இவர் பிறந்தாருன்னு அறிஞ்சா பத்தாதுங்க, அவருடைய கேரக்டரும் அறியப்படணும். இன்னார்னு அறிஞ்சா பத்தாது, அவர் எப்படிப்பட்ட ஆளு என்பது அறியப்படணும். இவரை பற்றி இப்னு அதாவது ரஹபி அவர்கள் சொல்கிறார்கள், லா துஅரஃபு அதாலத்துஹு, அவருடைய நேர்மை அறியப்படவில்லை, Hadhees களை அறிஞர்களால் அவருடைய நேர்மை அறிந்து கொள்ளப்படவில்லைங்கிறார். இது அவரை பத்தின ஒரு விமர்சனம். இவருக்கு தெரியலன்னா யாருக்கும் தெரியாதா என்று ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்படி நம்ம சொல்லல. இவருக்கு தெரியாத விஷயங்கள் வேற யாருக்கும் தெரிஞ்சு இருக்கலாம். ஏன்னா இவர் நேர்மை இல்லாதவர்னு சொல்லல, நேர்மை அறியப்படலைன்னு தான் சொல்றாரு. அறியப்படலைன்னா எனக்கு தெரியலன்னு கூட வச்சுக்கிறோங்க, எனக்கு தெரியலங்கிறாரு. இவருக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியலன்னு அர்த்தமானா கண்டிப்பா அப்படி நாங்க அந்த கோணத்தில் சொல்லல. இவர் தெரியலங்கிறார்ல, இவரை தெரிஞ்சவர்னு சொன்ன வேற யாரு? இவர் ஒரு ஆள் தெரியலன்ட்டார், முக்கியமான ஒரு ஆள் தெரியலங்கிறாரு. வேற யாராவது என்ன செய்யணும், ஆ இவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லலைங்கிற பட்சத்துல இவரை பத்தி தெரியலங்கிற அந்த ஒரு விமர்சனம் அது மட்டும் தான் மிச்சமா இருக்கும். இந்த அடிப்படையை வச்சுக்கிறங்க. அப்படின்றவன என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஆஹா நீங்க தப்பா சொல்றீங்க, இவரை பத்தி தெரிஞ்சிருக்குது, இவரை பத்தி தஹபி என்ன சொல்றாரு, தெரியலங்கிறாரு, ஆனால் இவர் தெரிஞ்ச ஆள் தான் அப்படின்னு சொல்லி ஹாக்கிம் இப்னு ஹிப்பான் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இப்னு ஹிப்பான் அவர்கள் தன்னுடைய நூல்ல இந்த அம்ர் இப்னுல் ஹாரிஸை பற்றி அழகா சொல்லி இருக்கிறாரு. என்ன சொல்லி இருக்கிறாருன்னு கேட்டா, முஸ்தகீமுல் Hadhees, இவர் வந்து Hadhees ல வந்து முஸ்தகீம், சீராக Hadhees ஐ சொல்லக்கூடியவர், சிகாத் நம்பிக்கையானவர்ங்கிற பட்டியலில் அவர் போட்டு இவரை பத்தி என்ன சொல்றாரு, முஸ்தகீமுல் Hadhees சொல்றாரு. அப்ப இதை வைத்துக் கொண்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரஹபி என்பவருக்கு தெரியல, இவருடைய நேர்மை தெரியல. அதே நேரத்தை ரஹபிக்கு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேருக்கு தெரியலன்னு வைங்களேன், அதை அடுத்து வத்துக்கிருவோம்.
இதுல இவரு இப்னு ஹிப்பானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். இந்த முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு ஆளு தெரியலங்கிறாருங்க, ஒரு ஆளு ஹதீஸ சீரா அறிவிக்கிறவருங்கிறாங்க. அவர் நேர்மை தெரியுது, சீரா அறிவிக்கிறதுனா என்னங்க அர்த்தம்? நேர்மையா இருக்கான்னு அர்த்தம். இதை வச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா, இந்த பாருங்க அவருக்கு தெரியல விட்டுருங்க, இந்த இவர் தெரியுதுங்கிறாருல இப்ப ஏத்துக்கிற வேண்டியதானங்கிறாங்க. இது கரெக்ட், அர்த்தத்தின்படி பார்த்தா கரெக்ட் தான். ஒரு அறிஞர் வந்து ஒருவரை சீரா அறிவிக்கக்கூடியவர் என்று தகுந்த காரணத்தோடு அது சொல்வாரேயானால் கண்டிப்பாக அவர் குறிப்பிட்ட குறையும் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அவரை வந்து நேர்மையற்றவர்னு சொல்லல தகபி, இவருடைய நேர்மையை பத்தி தெரியல, தகவல் இல்லைன்னு தான் சொல்றாரு. இவருக்கு தகவல் இல்லாதனால தகவல் தெரிஞ்சவர் சொல்றாருன்னு ஏற்றுக்கொள்ளலாம், இதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இப்னு ஹிப்பான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தனியாக ஒரு உசூல் வைத்திருக்கிறார். அதான் நம்ம சொல்லுக்கு அர்த்தம் செய்யக்கூடாதுங்க. முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் செஞ்சுட்டு என்ன செய்யக்கூடாது, அதை வந்து ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிற அந்த வார்த்தையை இப்னு ஹிப்பான் அவர்கள் யாருக்கெல்லாம் பயன்படுத்துவார்னு கேட்டா, அவர் ஒரு அளவுகோல் வைத்திருக்கிறார். என்ன அளவுகோல் என்றால், ஒரு ஆள் அவருக்கு மேல உள்ளவரும் சரியான ஆளாக இருந்து அவருக்கு கீழே உள்ளவரும் சரியான ஆளாக இருந்தால் அவர் முஸ்தகீமுல் ஹதீஸ் பாரு. இப்ப நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் சரியான ஆளுங்கிறது என்னையத்தானே நிற்கணும், என்னையத்தானே அவர் எடை போடணும். நான் போய் சொன்னேன்னா நான் அப்படித்தானே பண்ணணும். அவர் என்ன செய்வார்னு கேட்டா, நீ யார்கிட்ட அறிவிக்கிற? அப்துல்லாவா? அப்துல்லா நல்ல ஆளு. உங்ககிட்ட யார் அறிவிக்கிற? இப்ராஹிம் நல்ல ஆளு, அதனால நீ முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறார். இது இப்னு ஹிப்பானே சொல்லக்கூடிய ஒரு ரூல். இது இப்னு ஹிப்பானே என்ன சொல்றாருன்னு கேட்டா, முஸ்தகீமுல் ஹதீஸ்ங்கிறத இவர் யாருக்கு சொல்லுவாருன்னு கேட்டா, இவருக்கு மேல இவர் இவர் மேலனா இவர் யார்கிட்ட அறிவிக்கிறாரோ, இவருக்கு உஸ்தாதுன்னு வைங்களேன், இவருடைய உஸ்தாதும் இவருடைய மாணவரும் நல்ல ஆட்கள் ரெக்கார்டு இருந்தா இவர் முஸ்தகீமுல் ஹதீஸ் அப்படிங்கிறாரு. அப்ப அவருடைய அவருடைய அந்த சொல் பிரயோகத்திற்கு அவர் தானே விளக்கம் தரக்கூடியவரு. அவர் இந்த அர்த்தத்தை சொல்லி இருக்கும் பொழுது இப்போ இவருடைய நேர்மை அறியப்படலையே. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இவருடைய உஸ்தாதுடைய நேர்மையும் மாணவர் நேர்மையும் தான். இவருடைய உஸ்தாது நேர்மையும் மாணவர் நேர்மையும் தான் அங்க அறியப்பட்டிருக்கா, இவர் நேர்மை அறியப்பட்டிருக்கா? இவ ஒரு ஆளுடைய நேர்மையை பத்தி பேசுறாருந்தா எனக்கு இவரை தெரியும், நல்ல யாவசக்தி உள்ளவரு, நல்ல ஒழுக்கமான ஆளு, நல்ல பண்பாடான ஆளு, நல்ல ஹாஃபிலான ஆளு, நல்ல சாலிகான ஆளு என்று சொன்னா அவரை பத்தின விமர்சனம் வச்சுக்கலாம். இப்னு ஹிப்பான் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவரை ஒரு ஆளை எடுத்துக்கணுமா, அவரை பத்தி எந்த ஒரு குறையும் யாரும் சொல்ல சொல்லியிருக்க கூடாதான். அதே நேரத்தில் அவருக்கு மேல உள்ளவங்களும் நல்லவங்களா இருந்து அவருக்கு கீழே உள்ளவங்களும் நல்ல ஆட்களா இருந்தாங்கன்னா அவரும் சரிதான் அப்படிங்கிறாரு. இந்த உசூலை வந்து யாருமே ஏத்துக்கல. இப்னு இப்னு ஹிப்பான் நல்ல ஒரு ஆய்வாளர், அவருடைய ஆய்வுல இந்த இந்த விதி மட்டும் அனைவரும் நிராகரிக்கிறாங்க.
இந்த ஒரு இந்த இந்த விதி மட்டும் தப்பு, இது சரியில்லை. ஒரு ஆளை எடை போடு வந்து அவரை கொண்டுதான் எடை போடணும், ஒரு ஆளை இன்னொரு ஆளை கொண்டு என்ன செய்யக்கூடாது, எடை போடக்கூடாது. அதனால இது வந்து சரியான உசூல் இல்லைங்கிறத எல்லா அறிஞர்களும் பெரும்பாலான தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அறிஞர்கள் வந்து இப்னு ஹிப்பானுடைய இந்த உசூல் தப்பு, உசூல் தப்புனால அதன்படி செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்க. அதனால இது என்ன பிரச்சனை வருது, தஹபி சொன்ன ஒரு விமர்சனம் இவருடைய நேர்மை அறியப்படல, இப்னு ஹிப்பானுடைய விமர்சனம் இவர் Hadhees சீரா அறிவிக்கிறவரு, இந்த சீரா அறிவிக்கிறவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த சொல்லுதானே நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த தான் முஸ்தகிமுல் Hadhees அழகான வார்த்தை போட்டாருங்க, சர்டிபிகேட் கொடுத்துட்டாருங்க. சர்டிபிகேட்டுக்கு அர்த்தம் என்ன? சர்டிபிகேட் கொடுப்பவருடைய பார்வையில் அதுக்கு அர்த்தம் என்ன? நம்மள அதுக்கு அர்த்தம் செய்யறது. சர்டிபிகேட் கொடுக்குறாங்கல்ல, அவங்க பார்வையில் அதுக்கு என்ன அர்த்தம்? இதுல என்னன்னு கேட்டா, இதுல இதுக்கு இதுக்கு சில சான்றுகளையும் நான் உங்கள் மத்தியில நான் எடுத்து வச்சா உங்களுக்கு புரியும். ம்.